மேயர் தேர்தல் ரத்தானதால் மாநகராட்சி மன்றத்தில் ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாஜக கவுன்சிலர்கள் பாட்டு போட்டு குத்தாட்டம் போட்ட காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. டெல்லி மாநகராட்சி மேயர் தேர்தல் இன்று நடைபெற இருந்த நிலையில் திடீரென ரத்து செய்யப்பட்டதால் ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் போராட்டத்தில் குதித்தனர். தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் டெல்லி மேயர் ஆகுவதை தடுக்கவே பாஜக சதி செய்து தேர்தலை ரத்து செய்திருப்பதாக ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இன்று நடைபெற இருந்த டெல்லி மாநகராட்சி மேயர் தேர்தலை ஒத்திவைத்ததை கண்டித்து ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் போராட்டம் நடத்திய நிலையில் ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாட்டு போட்டு பாஜக கவுன்சிலர்கள் டான்ஸ் ஆடிய வீடியோ வைரலாகி வருகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.